சரி, சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்டுங்க.
சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன், தப்பு இல்லை.
நான் வந்தோடனே இப்ப என்ன கேட்டேன், நீ அவர் வீடியோ எடுக்கிறாப்புல.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பிரச்சனை சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன்ற, அவ்வளோதானே.
இல்லை, ஏற்கனவே சொல்லியாச்சு, சவுண்டை குறைக்கவே இல்லை, ஓடிக்கிட்டே தான் இருக்கு சவுண்டு.
என்ன சொல்ல ஆனா நீ சவுண்டு குறைக்க சொல்லல. யாரு
சவுண்டு பயங்கரமாக தான் இருக்கு.
அதை தானே கேட்டேன், நீங்க என்கிட்ட பதில் சொல்ல.
எங்களுக்கு இருக்கிற 3 வீட்டுக்குமே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
அப்பதான் குறைச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன அது போக பிளாட்ல உள்ளவங்க எல்லாமே என் வீட்டில் வந்து சொல்றாங்க.
சரி, நான் குறைச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் குறைச்சிக்கிறேன். சரி, உங்க வீட்டில் சொல்றாங்க, நீங்க அவங்க உங்களை சொல்ற அவசியம் கிடையாது.
நான் தம்பின்றனால நான் உங்கள்கிட்ட வந்து சொல்றேன்.
எங்ககிட்டே சொல்லலாமே,
கிடையாது இல்லையா
நீங்க என்ன இந்த ஊர் நாட்டாமையா? நீங்க சொல்றதுக்கு
எங்ககிட்டே சொல்லலாமே.
அம்மா, நான் இந்த ஊர், அப்படிலாம்
நாட்டாமையா?
இங்க ஒரு
பேசாத. நீ
அப்புறம்
கேள்வி கேட்கறதுக்கு
இங்கனக்குள்ள என் தம்பின்ற
கேட்கறேன்
நாட்டாமெல்லாம் இருக்கணும்னு அவசியம்
நினைக்கிறனால என்கிட்ட வந்து சொல்றாங்க.
அது நீங்க அப்புறம் நீங்க
கிடையாது.
இது வேற ஆளா இருந்தா சொல்ல மாட்டாங்க.
கேள்வி கேட்கறதுக்கு நாட்டாமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுப்பா.
கேள்வி அப்படி கிடையாது. நான் நீ சொல்ற புரியுது
புரியுதா? யாரு வேணாலும்
சரி, நாட்டாம வர
புரியுது.
கேள்வி கேட்கலாம்.
சொல்லவா? நாட்டாம வந்து
நான்
யாரு வேணாலும் கேள்வி
சொல்லக்கூடாதுன்னு
நாட்டாமை நம்பி இந்த இடத்த
கேட்கலாம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லவா? இது வந்து
இருங்க, என்ன பிரச்சனை?
நாட்டாமை நம்பி இடத்த வாங்கல.
காளியா பரமேஸ்வரி நகர் தெலுங்கு தெருவோட சேர்ந்தது.
எங்களை
இது
அது
என்ன
கேளுங்க, தெரிஞ்சுங்க
கிடையாது.
பிரச்சனை?
தெலுங்கு
கொடுத்தாங்கன்னு சாருக்கு.
கேள்வி கேட்கறதுக்கு
தெருவோட சேர்ந்ததா இது.
இருங்க இருங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நாட்டாமையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரைட்ஸ் உள்ள யாரு வேணாலும் கேள்வி கேட்கலாம்.
உங்களுக்கு சவுண்டு இங்க பாரு.
ஏங்க உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை?
இருங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சவுண்டு கம்மி பண்ணுமா?
சவுண்டு பிரச்சனை, என்ன பிரச்சனை?
சவுண்டு கம்மி பண்ணுமா?
சவுண்ட் இருக்க கூடாது,
ஆ
சரி,
புரியுதுங்களா?
சரிங்க.
உங்க வீட்டுல நீங்க சாமி கும்பிடுறதுக்கு வழிபாடு பண்றதுக்கெல்லாம் இது கிடையாது.
அவ்வளவுதான், அப்படியே பண்றோம்.
நீங்க இந்த இடத்துல ஜெப கூட்டம் பண்ணக்கூடாது,
எது
யார் சொன்னா அப்படி பண்ணக்கூடாதுன்னு?
புரியுதுங்களா? நீங்க உங்க சர்ச்சில் போய் பண்ணுங்க.
சர்ச்சு இதான் சர்ச்சு, இதான் சர்ச்சு.
எங்க சர்ச்சு? எங்க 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 வீடுங்க, எங்க சர்ச்சு கிடையாது, எங்களுக்கு தான் வீடு.
இது வீடு, ஜெப வீடு, இது
உனக்கு வீடுனா நீ வீட்டுல இருந்து சாமி
அதான்
இது ஜெப வீடு,
கும்பிடுங்க.
வீட்டுல பண்ணிட்டு இருக்கோம்.
இது வீடுதான்.
நீ வந்து இங்க வந்து ஜெப கூட்டம் பண்றதுக்குலாம் உனக்கு
நீங்க அது சொல்லவே
நீங்க
ரைட்ஸ் கிடையாது.
கூடாது.
யாரு சொன்னா?
சொல்லக்கூடாது.
எதுக்கு?
யார் சொல்லுங்க?
நான் இலங்கையிலிருந்து வந்தனா, அமெரிக்கால வந்தனா?
யாரு சொல்லணும்?
இது என்
சரி, யார் சொல்ல சொல்றீங்க
நீ ஓன
நாடு, என் தமிழ்நாடு,
தம்பி? யார சொல்ல
உன்
என்
சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல
தமிழ்நாடுங்க, என்
யார சொல்லணுங்கிறீங்க?
நீ சாமி எப்பா உன் தமிழ்நாடு சொல்ற
தமிழ்நாடு, என் இந்திய நாடு, என் இந்திய மண்ணு. என் தாத்தா பாட்டி இந்த ஊர்ல இருந்தாங்க. நான் வெளியூர்ல இருந்து வரல, வெளிநாட்டுல இருந்து வரல.
நீ நீ ஒன்னா அப்ப நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கனா?
என் மண்ணுல நான் சாமியை என்ன கும்பிடுறேன். இது சுதந்திர நாடு.
இரு, நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கனா?
மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்காரு.
சரி, நீங்க ஏன் எல்லாம் எல்லாரும் குழப்பம்
பா,
எல்லாருக்கும் அவரவர் மதத்தை
அலையறீங்க?
யாரு
அவரவர் கும்பலாம் சொல்லிருக்காங்க.
ஏன்
நீங்க எப்படி பேசாதீங்க.
எங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டோம்.
இந்திய அரசியல் சட்டத்தின்படி எல்லாம் சொல்லுது,
எங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டோம்.
அரசியல் சட்டம்
அவரவர் மதத்தை அவர் கும்பிடலாம். இதான் அவங்க சொல்லுது. புரியுதா உங்களுக்கு?
எல்லாம் விருப்பப்பட்டா வராங்க, யாரும் கட்டாயப்படுத்த கிடையாது.
யார் மதத்தை கட்டாயப்படுத்த கூடாது.
யாரு அரசியல் எல்லாருக்கும் தெரியும்,
கட்டாயப்படுத்தல, அவங்கவுங்க விருப்பப்படிதான் வரலாம்.
தெரியும், எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும்
புரியுதா?
சர்ச்சுக்கு வர்றதுக்கு என்ன
தெரியும்.
நான் ஒண்ணும் அமெரிக்காக்காரன் கிடையாது, நீ ஒண்ணும்
நீங்க வர்றதுக்கு கூட்டம் பண்றீங்க?
தெரியாது.
ஆந்திராக்காரன்
அப்புறம்
இப்ப ரூல்ஸ்
கிடையாது.
உங்களுக்கு வேற்றுமை.
வந்திருக்குமா?
என்ன
அப்புறம் எங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி
உங்களுக்கு நான் அது
வந்து ஜெப
கொடுத்தாரு காந்தி?
தெரியப்படுத்துறது தான் வந்திருக்கோம். உங்க கூட சண்டை போட வரல,
பண்றதுக்கு உனக்கு யாரும் தடை கிடையாது.
சரி,
எல்லா இடம்தான்
உங்க கூட சண்டை போட வரல.
உன்னோட மதத்தை வந்து
சர்ச்சு நடத்துறாங்க.
நான் கும்பிடுறேன்.
கும்பிடுறதுக்கு தடை கிடையாது.
ரூல்ஸ் இருக்கு.
சொல்ற ரைட்ஸ கேளு.
இந்த மாதிரி குடியிருப்பு இடத்துல பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ்
குடியிருப்பு
குடியிருக்க இடம் கிடையாதுங்க,
வந்திருக்கு.
என்ன ரூல் அது?
இது சர்ச்சு தான்.
ரூல்ஸ்
என்ன ரூல்ஸ்?
சர்ச்சு கிடையாது.
யார
சர்ச்சு பர்மிஷன் காமிங்க.
இதுல சர்ச்சு கிடையாது.
நீ யார வந்து சொன்னா கேப்ப
இது
நாங்க வாங்குறோம்,
நீ?
யார் சர்ச்சு கிடையாது.
பர்மிஷன் வாங்கிட்டு
சரி, இப்ப
சர்ச்சை பர்மிஷன்
தான் இருக்கிறோம்.
யார் வந்து சொன்னா கேப்ப?
வாங்குங்க.
யாரும் அவசியம் கிடையாது. சர்ச்சு கிடையாது.
யார் வந்து சொல்லணும்?
சர்ச்சுனா பர்மிஷன்
இது ஜெப வீடு,
இது சர்ச்சு கிடையாது.
கொடுங்க.
ஜெப வீடு,
யார் வந்து சொல்லணும்?
இது சர்ச்சு கிடையாது.
இதெல்லாம் நீ
ஜெப
இது சர்ச்சு
சர்ச்சு
இவ்வளவு வச்சு
கிடையாது.
இங்க பர்மிஷன் வந்து
மைக்கெல்லாம் வச்சு அலௌன்ஸ் பண்றேன்.
எது நான் வேணா எடுத்துக்கிறேன்,
ஹைகோர்ட்ல ஆர்டர்.
சொல்லிக்க,
பண்ணிங்க.
ஜெப வீடு.
மைக்கெல்லாம் வச்சு அலௌன்ஸ் பண்றேன். சர்ச் இல்லாம எப்படி வரும்? வா,
சர்ச்சா என்ன?
எது?
இது என்ன? நீங்க வாங்க வாங்க வாங்க, இங்க உள்ள வாங்க.
இங்க மனுஷன் கூட நான் என்ன சொல்றேன், உள்ள
வாங்க வாங்க,
இப்படி மைக்கெல்லாம் போட்டு
போகலாம். இங்க இருங்க, வீடியோ மட்டும் நீங்க எடுத்துட்டு வாங்க.
இல்ல வாங்க வாங்க வாங்க.
வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் நிறுவன தலைவர் நான் பேசுகிறேன். தொடர்ந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள், கடந்த 9 11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 11, சுமார் 10 மணிலிருந்து 11 மணி அளவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பகுதியில் தாராசுரம் மேலச்சத்திரம் என்ற கிராமத்தில் போதகர் பொன்ராஜ் என்பவர் சுமார் 3 ஆண்டுகளுக்கு மேலாக, அதற்கு மேலாகவே அந்த பகுதியில் ஊழியம் செய்து வருகிறார். அவர் சொந்தமாக நிலம் வாங்கி அந்த இடத்தில் ஒரு ஜெப வீடு ஒன்றை தன் நண்பர்கள், உறவினர்கள், அவர் குடும்பமாக ஜெபித்து வருகிறார். இந்த நேரத்தில் இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு சில நபர்கள் உள்ளே நுழைந்து வீடியோவோட கையில செல் எடுத்துக்கொண்டு அங்களுடைய பெண்களையும் சிறு பிள்ளைகளையும் மிரட்டும் விதமாக வீடியோ எடுத்துக்கொண்டு அவருடைய அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தது மட்டுமல்லாமல் அந்த இடத்திற்குள் அவர் நடத்துகிற ஜப வீட்டிற்குள் உள்ளே அத்துமீறி நுழைந்து செருப்பு கால்களோடு நுழைந்து அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மிக மோசமான செயல். தமிழகத்தில், அதுவும் தமிழ்நாட்டில் மதசார்பற்ற ஒரு ஆட்சி ஆளக்கூடிய இந்த நாட்டில் மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மை மக்களுக்கு அநீதி நடக்கிறது. அதுவும் இந்து முன்னணியால், தமிழ்நாடு முழுவதும் இந்து முன்னணியால் மிகப்பெரிய அச்சுறுத்தலும் பயமுறுத்தலும் மிரட்டலும் கொலை மிரட்டலும் சிறுபான்மை மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மறுக்க முடியாத உண்மை. தமிழக அரசு ஏன் இந்து முன்னணியை இன்னும் தடை செய்யாமல் இருக்கிறது? இந்து முன்னணி என்ற ஒரு அமைப்பால் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் கிறிஸ்துவ மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது, அச்சுறுத்தல் இருக்கிறது. அதனால் இந்த இடத்தில் அத்துமீறி உள்ளே நுழைந்து மிரட்டின அவர் சொல்லுகிறார், நீ நான் உன் கோயிலுக்கு வரேன், நீ என் கோயிலுக்கு வந்து நீ பட்ட அடிச்சுக்க என்று சொல்லி கட்டாய மதமாற்றம் செய்வதற்காக தூண்டுதல் கொடுத்திருக்கிறார். பெண்களை மிரட்டுகிறார், வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கிறார். அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. நீங்களும் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி என்றால் இப்படி தொடர்ந்து மதசார்பற்ற ஒரு இந்தியாவில் இப்படி மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மை மக்கள் விரோதமாக அநீதி நடந்தால் இந்த மக்கள் எப்படி நாட்டில் வாழ்வது? அதுவும் செருப்பு கால்களோடு உள்ளே நுழைந்து அவர் மிரட்டி இருக்கிறார். இது ஏற்க முடியாதது. தமிழக அரசு உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அவர்களை கைது செய்யப்பட வேண்டும். என்னுடைய சொந்த நிலம், என்னுடைய பட்டா நிலம், என்னுடைய அனுமதி இல்லாமல் இவன் உள்ளே வருகிறான் என்று சொன்னால் இவன் யார் என்பதை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். திறந்த வீட்டுக்குள்ள எது நுழையும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய இடத்திற்குள் இவன் நுழைவதற்கு இவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்து, தைரியம் கொடுத்து, திமிர் இருக்குது இவனுக்கெல்லாம். இவனெல்லாம் சிறையில் அடைக்க வேண்டும் அல்லவா? இவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் அதே பகுதியில் கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிப்போம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிணைவோம், ஒருமனதாய். நன்றி.
கிடையாது.
சர்ச்சு கிடையாதா?
நீங்க சர்ச்சில் போட்டோ போடுங்க, போட சர்ச்சில் செப்பல் போட்டு வரப்பல இதுவே மன அப்படியே செல்ல போட்டுங்க.
இது சர்ச்சு கிடையாதா? சர்ச்சு கிடையாதா? அது
சர்ச்சில் செப்பல் சொல்லி ஆகணும்.
சரி சரி, போடுச்சு போடுச்சு.
சர்ச்சு இல்ல நீ தானே சொன்ன.
வைங்களா இதை?
கிடையாது.
இது என் வீட்டுல செப்பல் போட்டு
சர்ச்சு இல்ல நீ தானே சொன்ன.
உன் வீடு,
சர்ச்சு இல்ல நீ தானே சொன்ன.
அப்ப நீ தான் சர்ச்சுன்னு
உன் வீடு.
நான் எங்க சொன்னேன்?
நீங்க சொல்லல, நீ
அப்ப ஏன் உள்ள வந்தீங்க?
அப்புறம் என்ன? அப்ப சர்ச்சு தானே அது.
சர்ச்சில் போய் சாமி கும்பிடுன்னு தான் சொல்றோம்.
அப்ப நீ சர்ச்சுன்னு சொல்றீங்களா?
சரி, கண்டுட்டேன். உனக்கு உன்னை நான் மதிக்கிறேன்.
இப்ப இல்ல, நான் உங்களை நீ
இந்த பேர் நான் மதிக்கிறேன்.
ஆ,
சுதந்திரம் கேளுங்க.
ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசை இது.
உன் வழிபாடு
இந்த
வா.
பண்றதுக்கு நான் வந்து தடை கிடையாது.
இடத்துல சபை வரக்கூடாது வரக்கூடாது, சர்ச்சு நடத்தக்கூடாது.
அண்ணா
இது சர்ச் இல்லையா?
இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கப்பா. உன் மதத்துல நீ வழிபாடு பண்றதுக்கு இது வந்து மத சார்பற்ற நாடு, நல்லா தெரிஞ்சுக்க.
சரி,
நீனும் சொல்ற கேளு, நீனும் கடவுளை வணங்கலாம், நானும் என் கடவுளை வணங்கலாம்.
எல்லாரும் எல்லாரும் மதத்தையும் கும்பிடலாம்.
அந்தந்த
இயேசுன்னா வந்து
இவங்கெல்லாம் உங்களுக்கு சொந்தக்காரங்களா?
இடத்துல போய் ஒரு கூட்டம் போட்டு இரு,
ஏய், நீங்க சொந்தக்காரங்களாண்ணே?
ஆமா, எல்லாமே இயேசு
என் கோயில போய் தான்
அண்ணே,
கிறிஸ்துவ சொந்தம் தான்.
நான் கஞ்சி ஊத்தணும்,
நீங்க சொந்தம் சேர்ந்து
இயேசுக்குள்ள நாங்க
புரியுதா?
நீ சொந்தக்காரனாப்பா?
சொந்தம் தான்.
100 பேரை வச்சு நான் வார வாரம் ஜெப கூட்டம் நடத்த
ஏசப்பாக்குள்ள நாங்க சொந்தம் தான்.
சரிப்பா.
முடியாது.
ஏசப்பாக்குள்ள நாங்க சொந்தம் தான்.
ஜி, நீங்க சொந்தக்காரங்களா?
நாங்க ஜாதி மதம் இடம்லாம்
தெரிஞ்சுக்க முத.
இப்ப நீங்க என்ன சொல்ல
பார்க்க மாட்டோம்.
பிரதர், கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஜாதி மதம் இடம் பார்க்க மாட்டோம்.
அங்கீகாரத்தோட ஒரு இடத்த அமைச்சு ஒரு
நீங்க சொந்தக்காரங்களா?
ஏங்க, அங்கீகாரம் சர்ச்சு
ஜாதி இடம் பார்க்க மாட்டோம்.
குங்குமம்லாம் வச்சிருக்கீங்க, நீங்க சொந்தக்காரங்களா?
கட்டுறதுக்கு நான் கட்டி
ஆமா, நாங்க இயேசுப்பாக்குள்ள
ஹைகோர்ட்
அப்ப உங்க
இருந்தா எங்க மூஞ்செல்லாம்
இந்த அம்மா பொட்டெல்லாம்
வீட்டுல நீங்க சாமி கும்பிடுறவங்க சாமி
பார்க்க மாட்டோம்.
வச்சிருக்கு.
எடுத்துறீங்களா?
நாங்க முகம்லாம் பார்க்க மாட்டோம்.
நானும் என் வீட்டுல நான் மட்டும்தான் கும்பிடுவோம்.
எடுத்துறீங்களா? உங்க வீட்டுல சாமி எடுத்துறீங்களா? என் வீட்டுல கேக்குறீங்களா? என் கூட பிறந்த அண்ணனை தம்பியா நீங்க கேக்குறதுக்கு யாரு நீங்க?
நானும் என் நானும் என் பொண்டாட்டி மட்டும்தான் சாமி கும்பிடுவோம், புரியுதா?
ஏன் நாங்க குடும்பம் ஒரே குடும்பம் தான்.
அது உங்க இது, எங்க இது எல்லாரும்
ரொம்ப நாளா நினைச்சிருந்தாங்க. ரொம்ப நாளா
நாங்க வந்து 100
கூட நாங்க சாமி பண்ணுவோம்.
நாங்க இயேசுவை தூக்கிடுவோம்
பேரை கூப்பிட்டு
யார் 100
தூக்கிடுவேன்னு.
மைக்க போட்டா
பேருங்களா?
இயேசு கடவுளுக்கு விரோதமா யாரும் நிக்க
வாழ் வாழ் வீட்டுல கத்த மாட்டோம்.
நாங்க வேணாலும் எடுத்துக்கிறோம், அதை விட பிரச்சனை இல்லை, எடுத்துக்கிறோம்.
கூடாது.
மைக்க போட்டா வீட்டுல 10 பப்ளிக் இருக்கிறப்ப வாழ் வாழ் கத்த மாட்டோம்.
கடவுளுக்கு விரோதமா யாரும் நிக்க கூடாது, நிக்க முடியாது.
எது வாழ் வாழ் கத்துறது அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
மனுஷனுக்கு விரோதமா நிக்கலாம், கடவுளுக்கு விரோதமா நிக்க முடியாது.
வரலாம், எந்த நேரத்துல வேணா வரலாம்.
வழிபாட்டு தலமா மாத்துறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
நான் வழிபாடு பண்ணவில்லை.
வழிபாடு இல்லாம இது என்ன ஜெப கூட்டம்?
இது என்ன ஜாபம் பண்ண சாமி கும்பிடுறோம்?
அப்ப நான்
ஏங்க உங்க வீட்டுல பொங்க வச்சு சாமி கும்பிடுறோம், அப்ப என்னதுங்க அது?
உங்க எல்லாம் சொந்த பந்தம் கூப்பிட
அப்ப சாமி கும்பிடுற,
பக்கத்து வீட்டுல என்ன சரி கும்பிட மாட்டீங்களா?
மாட்டீங்களா? எல்லாரும் கூப்பிட மாட்டீங்களா?
சாமி கும்பிடுறது பேர் தான் வழிபாடு.
உங்களுக்கு வேணா உங்க நோக்கம் அதை எங்க கும்பிடுவோம்.
முதல் நல்லா தெரிஞ்சுக்க, சாமி கும்பிடுறது பேரு என்ன சாமி கும்பிடுறதுன்னு, நீ ஜெபம் பண்றேன்னு உன் மதத்துல சொல்றாங்கல்ல, அது பேர் தான் வழிபாடு.
சொல்லுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
அந்த வழிபாடு தான் பொது வழிபாடு தலம், இது கிடையாது.
அவ்வளவுதான். இது பொது கிடையாது, ஏன் வீடு சொல்லுங்க.
சொல்ற கேளு, உன் வீட்டுல நீனு உன் ஒய்ஃபு உங்க அம்மா பண்ணலாம்.
அதை சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது.
சொல்ற
நானே இங்க பாருங்க, நான் வந்து இலங்கையில இருந்து வரல,
தயவு
ரைட்ஸா பேசுனேன்னா,
அப்படி சொல்லக்கூடாது.
தம்பி, வீம்புக்குன்னு பேசுற, தயவு செஞ்சு புரிஞ்சு பேசு
ரைட்ஸா பேசுனேன்னா நீ எனக்கு எதிரி ஆயிடுவ.
அப்ப நீங்க
தம்பி.
நல்லா இருக்காத
தயவு
பொண்டாட்டி மனைவின்னு சொல்லி நான்
சொல்லிட்டேன்னா 100
சொல்றேன், நான்
யாருக்கு
பண்ண போறேன்.
பேரை கூப்பிட்டு
யாரும் எதிரி கிடையாதுல.
சொல்றேன், உனக்கு நல்லதுதான் சொல்றேன், புரிஞ்சு பேசு.
யாருக்கு யாரும் எதிரி கிடையாது.
சரி, நீங்க வேணா அடிக்க போறீங்க, அடிச்சுங்க அடிச்சுங்க, நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
எல்லாரையும் நேசிக்கணும்.
உட்காருவ. 100 ரைட்ஸா சொல்றாங்கல்ல, ரைட்ஸா பேசுறேன்.
செய்யுங்க. என்ன என்ன பண்ண போறாங்க? என்ன பண்ண போறாங்க?
இப்ப நீ தம்பின்ற போற.
யாருக்கு யாரும்
மதிக்கிறீங்களா மதிக்கலையா?
சாமி கும்பிடுறேன், மதிக்காம நான் எப்படி உள்ள வருவேன்?
மதிக்கிறீங்களா?
ஒரு வண்டி எடுத்தேன்னா நேரா தர்காவுக்கு போவேன், ரெண்டாவது வேளாங்கண்ணி போவேன்.
உங்களுக்கு இருங்க, இவருக்கு இவங்க சொல்றாங்கன்ட்டு
நான் வந்து உன் மதத்தை மதிச்சு இப்ப உட்கார்ந்து ஜெபம் பண்றேன். நீ பட்டை அடிச்சுட்டு என் கோயில் உள்ள வரியா?
என் வீட்டுக்கு வருவியா?
இந்த போட்டுக்கிறியா?
இப்ப நான் அதை கேட்க விரும்பல, அதை கேட்க விரும்பல,
வா, நீ வா, அந்த வரைக்கும் வந்தா போட்டுக்கிறியா?
போட்டுக்கிறியா?
அதை கேட்க விரும்பல, நான் அதை கேட்க விரும்பல.
அண்ணன் தான் கேட்டாங்க, அண்ணன் தான் கேட்டாங்க, அண்ணன் தான் கேட்டாங்க.
நான் மதிக்கிறேன், நான் மதிக்கிறத மாலை போடுறது இல்ல,
மதிக்கிறேன்னு கேட்கறதுக்கு என்ன அர்த்தம்? மதிக்கிறேன்னு கேட்கறதுக்கு என்ன
என்
மதிக்கிறத மாலை
அர்த்தம்?
கோயிலுக்கு நீ மாலை போட்டு
போடுறது இல்ல.
கட்டாய மத வார்த்தை
வரியா?
இது நான் இப்ப அதை கேட்கல.
கிடையாது.
ஏய், நீ ஒண்ணு இல்ல, வேளாங்கண்ணிக்கு வாயா.
அப்ப அவங்க மதிச்சாங்கன்னு
நீ
மதிக்கிறியா? நீ தானே கேக்குற?
கேக்குறீங்களா?
வேளாங்கண்ணிக்குள்ள வர சொல்லுங்க.
நீ தானே மதிக்கிற.
வேளாங்கண்ணி.